வணக்கம், நான் உங்கள் தேன் தமிழ் பிரபு. இந்த காணொலியில் நம்ம என்ன சொல்ல குறித்து பார்க்க போகிறோம்னா,
மயிலு ஆத்தா ஆடு வளர்த்துச்சு, கோழி வளர்த்துச்சு, நாய் வளர்க்கல, இந்த சப்பானி தானே வளர்த்துச்சு.
ஆத்தா. இந்த ஆத்தா என்ற சொல்லுடைய இலக்கிய வடிவம் பார்த்தீங்கன்னா ஆற்றா. இது ஆறு கூட்டல் ஆள் என்று பிரித்து பார்க்கலாம். ஆறு இந்த சொல்லுடைய அடிச்சொல். இது தரக்கூடிய பொருள் வந்து நிறைய உண்டு. ஒரு எண்ணெய் குறிக்கும், பெருகி ஓடி வரக்கூடிய ஒரு நீரோட்டத்தை குறிக்கும். இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா வழி, வழிகாட்டுதல், நெறிப்படுத்துதல் என்று சொல்லலாம். இந்த ஆற்றால் என்கின்ற சொல் வந்து காலமாற்றத்தில் என்ன ஆகுதுன்னா ரகரம் வந்து தகரமாக மாறுது. அப்போ ஆத்தாள் என்று வழக்கத்தில் வருது. இந்த சொல்லினுடைய இறுதி எழுத்தாகிய லகரம் வந்து கெட்டு பேச்சு வழக்கில் ஆத்தா என்று பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பெண்ணை குறித்து வரக்கூடிய ஒரு சொல் தான். இந்த ஆறு என்கின்ற சொல்லிலிருந்து தோன்றியதான் ஆறுதல், ஆற்றுப்படை என்கின்ற ஒரு இலக்கிய வடிவமே. ஆற்றுப்படை இலக்கியத்துடைய பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, பரிசு பெற்ற ஒரு புலவன் வந்து வறுமை நிலையில் இருக்கிற ஒரு புலவனுக்கு வந்து வழி காட்டுவான். இந்த அரசன்ட்ட போய் நீ பரிசு வாங்கு, உனக்கு பரிசு கிடைக்கும் அப்படின்னு வழி காட்டுவான். அப்போ ஆற்றுப்படை என்ற சொல்லுடைய மூலம் அடிச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு தான். சரி, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஏன் இந்த சொல்லை வந்து பெண்ணுக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆய்வு நோக்கில் பார்த்தோம்னா, நம்மளுடைய தமிழ் சமூகம் வந்து தாய்மொழி சமூகம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய தமிழ் இனத்தை வழிகாட்டி நடத்தி சென்றது, தலைமை தாங்கி சென்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தான். சரிங்களா? அந்த பெண்ணினுடைய ஆணை கீழ் அந்த சமூகம் இயங்கியது.
இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம்.
அவள் வந்து அந்த சமூகத்தை வந்து கட்டுப்படுத்தி வைத்திருந்தாள். காலமாற்றத்தில் என்ன ஆகுதுன்னா ஆணாதிக்க சமூகம் வந்து தலை தூக்குது. அப்ப பெண் வந்து அடிமையாகிறான்.
இது எத்தனை?
2.
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல 4.
1. 3. 2 1 3 தாங்க வரும்.
அது பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா 2 1 4. இப்ப சொல்லி எத்தனை?
4.
பெண் அடிமையானாலும் அவளிடம் இருக்கக்கூடிய அந்த ஆற்றுப்படுத்தக்கூடிய அந்த பண்பு அவளை விட்டு விலகிறார். அது காலங்காலமாக இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டு தான் வருது. இது நிறைய இதில் நம்ம பார்க்கலாம். அதாவது எப்படி சொல்லலாம்னா, ஒரு பெண்ணுடைய சொல்லுக்கு வந்து வலிமை அதிகம்.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
அந்த சொல்லுக்கு வந்து ஒரு உலகமே அடங்கி போகணும்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லை, ஒரு ஆணினுடைய விருப்பம் ஆசை என்ன தெரியுது, அதை அடைவதற்கு அவர் துணையா இருப்பான்.
படையப்பா, போய் என் மருமகளை கூட்டிட்டு வா.
ஆண் வந்து தப்பு செய்கிறான் அப்படின்னா அவ மறுக்காம பயப்படாம தட்டி கேட்பாங்க.
இன்னைக்கு உன் கதையை முடிக்கிறேன். வாடி வெளிய.
இன்னைக்கு உன் கதையை நான் முடிக்கிறேனா, என் கதையை நீ முடிக்கிறேன்னு பாத்துடலாம்.
வாடி வந்து பாரு, வாடி.
நில்ல, நில்லுங்க.
நான் எங்க வேணாலும் போய் வாடி.
வர்றையா?
வா, ஏய், ஏடி ஆம்பளை கை நீட்டி அடிக்கிறீ?
இன்னைக்கு உன் ஆம்பளைத்தனத்தை இன்னையோட முடிக்கிற பாரு.
ஏய், ஏய், அம்மா, நீ ஓடிரு, நீ ஓடிருமா, நீ காலையில வா வேலைக்கு.
ஆம்பளை போட்டு அடிக்கிறேன்.
இந்த ஆறுதல் என்கின்ற பண்பு, ஆற்றுப்படுத்தல் என்கின்ற பண்பு வந்து வயதில் மூத்தோருக்கு தான் இருக்கும், இளையோருக்கு தான் இருக்கும் அப்படின்ற ஒரு பெண் குழந்தைக்கு கூட அது உண்டு. ஒரு பெண் குழந்தை வந்து தன்னுடைய தகப்பனை வழி நடத்துவாள். தன்னுடைய தகப்பனுக்கு வந்து அவ ஒரு ஆறுதலாக இருப்பாள், ஒரு வலி நிவாரணியாக இருப்பாள், ஒரு அருமருந்தாகவும் இருப்பாள். இப்படிப்பட்ட ஒரு அருமையான சொல்லு தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பெண்ணுக்கு வழங்கினாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ஆத்தா என்கின்ற சொல்லுக்கு இணையாக ஆண்களுக்கு எந்த ஒரு சொல்லும் கிடையாது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆனால் இன்னைக்கு இந்த சொல்லை வந்து கொஞ்சம் திரித்து வேறு விதமாக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
பரவாயில்ல சொல்லியா?
வேண்டாம் சார்.
சொல்லுன்றல்ல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
அதை தவிர்த்து இந்த சொல்லினுடைய உண்மையான பொருளை தெரிந்து கொண்டு அதை நல்ல முறையில் நம்ம பயன்படுத்தணும்னா இன்னும் தமிழ் சிறக்கும், சொல் வளம் பெருகும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தா உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை பகிருங்கள். தேன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.